எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் புக்கோட உங்ககிட்ட வந்திருக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரொமோ பண்ணிவிட்டு உள்ளே போகிறேன். நம்மளுடைய பி the incredible program, அதாவது விடியல் 2020 சேலஞ்சில் நம்ம சொல்லியிருந்த ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம். இது வந்து பயிற்சி நிகழ்ச்சி கிடையாது. இது டோட்டலாக ஒரு personal coaching, intensive coaching, intensive support program. இந்த ப்ரோக்ராம் பற்றிய டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்க கீழே லிங்க் இருக்குது. அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கங்க. அதில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு நீட்டாக தெரியும். ஓகே, இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு அருமையான புத்தகத்தோடு வந்திருக்கிறேன். என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முன்னுரை உங்களுக்கு தரேன். நம்ம லைஃப்பில் வந்து எப்படி மனிதர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு வந்தாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சமையல் பண்ணுறதை விட்டுருங்க, பட் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸையும் எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இயற்கை கையில இருந்து தான் வரும். மிருகங்கள் கையில இருந்து, அதுக்கப்புறமா அவன் என்னென்னத்தை பார்த்தானோ அதையெல்லாம் பேஸ் பண்ணி அவனுடைய ஆறாவது அறிவை வச்சு அவன் டெவலப் ஆகி வந்திருக்கிறான். அதே மாதிரி இப்போது சைனாவில் வந்து சொல்லுவாங்க, கங்ஃபு வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அசைவுகளையும் கூர்ந்து கவனித்து மனிதன் அவனுடைய தற்காப்பு கலையை அவன் கற்றுக்கிறான். ஸோ ஒரு மிருக இனம் இருக்குது. அந்த மிருக இனம் மற்றொரு தன்னை வந்து கொல்ல வரக்கூடிய மற்றொரு மிருக இனத்துக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்குது, என்ன மாதிரியான ஒரு தற்காப்பு அதை வந்து பயன்படுத்துது, இதை பார்த்து தான் வந்து கங்ஃபுன்ற அந்த தற்காப்பு கலையை ஃபார்ம் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இயற்கை கிட்ட வந்து நிறைய இருக்குது. இயற்கை கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே, எண்ணிலடங்கா விஷயங்கள். இதை வந்து எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து விழறோமோ, எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு எதிர்மறைகள் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து நம்ம இயற்கை கிட்ட இருந்து இருக்கிற விஷயங்களே கற்றுக்கிட்டு அதில் இருந்து அப்சர்வ் பண்ணி நம்மளால் எடுத்து அதை பாசிட்டிவாக மாற்ற முடியும், முன்னேற முடியும். இல்லைன்னா வந்து ஒரு மாற்றத்தை நம்மளால் ஃபேஸ் பண்ணி அதை ஓவர் கம் பண்ண முடியும். இந்த மாதிரி விஷயங்களை இந்த புத்தகம் எடுத்து சொல்லுது. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா வந்து ஏழாவது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண் சாகர் நிப்பானி அப்படின்ற ஒரு ஆத்தர், அவர் எழுதுனது வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கிறாரு. தென் இது இங்கிலீஷில் இப்போ வந்து தமிழ்லேயும் வந்து மொழியாக்கம் பண்ணி நமக்கு கிடச்சிருக்குது. பப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விவா புக்ஸ் ப்ரைவேட் லிமிடெட், விவா புக்ஸினுடைய தமிழாக்கம் இது. இந்த புக்கில் மெயினாக சொல்லப்படுற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அட்டை படத்திலே வந்து போட்டிருக்கிறாங்க. இயற்கையில் பொதிந்துள்ள ஆதிகால தந்திர வழிமுறைகளை வியத்தகு சுய மற்றும் தொழில் வெற்றிக்காக பாவனையாய் செயல்முறைப்படுத்துவது எவ்வாறு என்பது ஏழாவது அறிவு கூறுகிறது. அந்த காலத்துல இருந்து என்னென்ன, இப்போ சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு சொல்லிட்டு சார்லஸ் டார்வின் சொல்லியிருக்கார். எது வந்து தன்னை தானே நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு சக்தி அதுக்கு இருக்குதோ அது சர்வைவ் ஆகும், மற்றது அழிஞ்சிரும். இந்த புக்கில் ஒரு சில அற்புதமான விஷயங்கள் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைனோசர்கள் இருந்தது. டைனோசர்கள் காலத்தில் இருந்த சில உயிரினங்கள் இப்போவும் இருக்குது. ஆனால் டைனோசர்கள் மட்டும் அழிஞ்சு போச்சு. அவ்வளோ பெரிய உயிரினங்களே அழிஞ்சு போச்சு. ஆனால் சின்ன சின்ன தாவர வகைகள், சின்ன சின்ன உயிரினங்கள் இதெல்லாம் வந்து இன்றைக்குமே அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு? அதுங்க எண்ணத்தை ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்கும் வந்தது ஜீவித்து கொண்டு இருக்குதுங்க இப்படின்றத வந்து நம்ம இந்த புத்தகத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பரிணாம வளர்ச்சியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த பரிணாம வளர்ச்சியில் எது முன்னிறுத்தப்பட்டது அப்படிங்கிறத வந்து இந்த புத்தகத்தில் சொல்கிறாங்க. ஒரு ஒரு உயிரினம் கிட்ட இருந்தும் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களை வந்து அழகாக வந்து கட்டம் போட்டு படம் போட்டு, அதே மாதிரி டாபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சாப்டர் மாற்றத்தை தாக்கு பிடித்தலும் நிலைநிறுத்தலும் உருமாற்றம் மற்றும் அரவணைத்துக் கொள்ளும் திறனாற்றல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சாப்டரில் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேஞ்ச் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வருது அப்படின்னாலே என்னென்ன செய்யணும், அது என்னென்ன உயிரினம் அதை மாதிரிலாம் வந்து ஃபாலோ பண்ணுதுங்க, அதுக்கு மனிதர்கள் அதிலிருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத வந்து ஆத்தர் அழகாக எழுதியிருக்கிறார். ஒரு விஷயம் படிக்கிறேன் பாருங்கள். உங்களை சுற்றியுள்ள மனிதர்கள் மற்றும் நிகழ்வுகளோடு இணக்கமான ஒத்திசைவோடு இருங்கள். உங்களது சூழலோடு இணைந்து இருங்கள். நீங்கள் அதனிடமிருந்து வேறுபட்டு இருந்தாலும் அது வெளியில் தெரியாத மாதிரி இருங்கள். வித்தியாசப்பட்டு நிற்பது எப்போதுமே புதிய போக்குகளை உருவாக்காது. சொல்லுவாங்க இல்லையா, be a Roman when you're in Rome அப்படிம்பாங்க. நீ ரோமில் இருக்கும்போது ரோமானியனாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா அந்த ஊரோடு ஒத்து வாழ்றது. ஊரோடு ஒத்து வாழ்றதுக்கு வந்து அப்போது அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அப்படியே நம்ம போயிடணும், அப்போ நம்ம மாற்றி சிந்திக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு அடுத்தது சொல்கிறாங்க, வித்தியாசப்பட்டு இருப்பது எப்போதும் புதிய போக்குகளை உருவாக்காது. மாறாக நீங்கள் ஒரு எதிர்திசையால் அல்லது தகுதியில்லாதவர் என்று மற்றவர்கள், முக்கியமாக உங்களால் தனக்கு ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாக நினைப்பவர்கள் உங்களுக்கு முத்திரை குத்திவிட வழியுண்டு.
அப்போ நம்ம வந்து ஏதோ ரெபல்லியனாக வந்து இருக்கோம், ரெபல்லியஸாக இருக்கிறோம் அப்படின்னோம்னா உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, இவன் வந்து ஒரு பெரிய புரட்சிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி சமூகம் நம்மளை எதிர்ப்பாக பார்க்கறதுக்கு செய்யும். அதான் சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் தனித்தன்மையின் மூலம் மற்றவர்கள் கவனத்தை கவரலாம். ஸோ சுற்றியுள்ள மனிதர்களோட இணக்கமாக இருக்கிறதுங்கிறது வேறு. அந்த இணக்கமாக இருக்கிற நேரத்தில் உங்களுடைய தனித்தன்மை மூலமாக மற்றவர்கள் கவனத்தை கவரலாம். ஆனால் அவர்களை புண்படுத்தக்கூடாது, சாதாரணமாக தோன்ற வேண்டும். இப்போது மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேக்காக தான் இருக்கும். அதில் வந்து தனியாக போகிற ஒரு மிருகத்தை அந்த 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 ஒரு இதுவே வந்து அந்த பேக் அப்படியே வந்து தனியாக விட்டுட்டு போயிடுங்க, அந்த எதிராக இருக்கிறதுங்க. இதனால் வந்து அந்த மிருகத்துக்கு லாபமாக நஷ்டமான்றது வந்து ஒன்றும் நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ தனித்தன்மையாக இருந்து, அது அந்த கூட்டத்திலே இருந்து தனித்தன்மையாக இருக்கிறது அந்த கூட்டத்துக்கு தலைமை பண்பு வகிக்குதுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்க முடியுது. அதை தான் வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. உங்கள் தனித்தன்மையின் மூலம் மற்றவர்கள் கவனத்தை கவரலாம், ஆனால் அவர்களை புண்படுத்தக்கூடாது. சாதாரணமாக தோன்ற வேண்டும். தேவைப்படும் நேரத்தில் இடத்தில் உங்களது பிரத்யேகமான திறன்களையும் நாட்டங்களையும் வெளிக்கொணர்வதற்காய் அவற்றை பத்திரமாக சேமித்து வையுங்கள். இதுதான் எதையும் தாங்கும் வெற்றி வீரர்களின் அடையாளம். தேவைப்படும் நேரத்துக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். நம்மளுடைய தனித்தன்மையை நம்ம வளர்த்துக்கிட்டே வரலாம். நம்ம ரெபல்லியஸாக இருக்கணும், ஒரு புரட்சிக்காரனாக இருக்கணும், ஊர் போகிற போக்கத்துக்கு எதிராக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லாத ஒன்று அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க இந்த புத்தகத்தில். இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து ஆல்மோஸ்ட் இந்த புக் ஃபுல்லாகவே வந்து அதுதான். இந்த சிக்ஸ்த்து சென்ஸை தாண்டி செவன்த்து சென்ஸ் உணர்வுகள் மூலமாக அப்படிங்கிறதுக்கு வந்து நல்ல அற்புதமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஏழாவது அறிவு, கல்யாண் சாகர் நிப்பானி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறது. தமிழில் வந்து முனைவர் ஆர் ராஜகோபாலன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. விவா புக்ஸ். இந்த புக்குக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அமேசான் லிங்க். இந்த அமேசான் லிங்க்ஸை பற்றி சமீப காலமாக சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமாக இந்த அமேசான் லிங்க்ஸ் வந்து அஃபிலியேட் லிங்க்ஸ் தான். ஸோ நான் அந்த டிஸ்க்ளைமர் இங்கே கொடுத்தே ஆகணும். அஃபிலியேட் லிங்க்ஸ் தான் இல்லைன்னு சொல்லி. ஆனால் நம்ம பண்ணுற ப்ரோக்ராம்ஸும் சரி, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற மெம்பர்ஷிப் சைட்டும் சரி, இல்லை இப்போது இந்த பி தி இன்க்ரெடிபிள் ப்ரோக்ராமும் சரி, இல்லை இந்த அமேசான் அஃபிலியேட் லிங்க்ஸ் மூலமாக வரக்கூடிய சில விஷயங்கள்னாலும் சரி, எந்த விதத்தில் பணவரவு வந்தாலும் நம்மளுடைய Alpha அட் Omega ஃபவுண்டேஷனுக்கான நிறைய ஆக்டிவிட்டீஸ் போய்கிட்டு இருக்கு. அந்த ஆக்டிவிட்டீஸ்க்கு தான் வந்து நம்ம அதை சப்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம இது ஒரு பணம் பண்ணுற நோக்கோடு நம்ம வந்து பண்ணலை, அது கமர்ஷியலைஸ் பண்ணணுன்ட்டு கிடையாது. உங்க எல்லாருக்குமே வந்து நம்ம நல்லது தான் வந்து நினச்சி அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் அதை இந்த இடத்துல தெளிவுறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஓகே, நன்றி. பி தி இன்க்ரெடிபிள் ப்ரோக்ராம் இந்த மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு 1-to-1 conduct பண்ணி அவங்க கூட பேசி அவங்களுடைய அடுத்த ஸ்டெப்புக்கான வேலைகளை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன்.
ஒன்ஸ் அதை ஒரு முறை நீங்கள் போய் பாருங்கள். போய் பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஒன்லி ஃபார் 25 மெம்பர்ஸ் நம்ம வந்து அதை பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி சில சீட்ஸ் ஃபில் ஆகிடுச்சு. ஓகேங்களா? மிச்சம் இருக்கிறவங்க வரணும்னு நினைக்கிறவங்க இது எனக்கானது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சின்னதாக ஒரு இன்ட்யூஷன் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வாங்க. We can travel together. Okay, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. இன்னொரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், என்னுடைய வீடியோஸை தயவுசெய்து எல்லாரோடும் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த இங்கே கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாருக்கும் பயனளிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை கொஞ்சம் பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.